ஜெர்மனியில் Super Fruta பிராண்டின் கீழ் விற்கப்படும் சில எனோகி காளான்கள் திரும்ப பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காளான்களில் லிஸ்டீரியா எனப்படும் பாக்டீரியா இருப்பது சோதனைகளின் மூலம் கண்டறியப்பட்டது. இந்த பாக்டீரியா லிஸ்டோரியோசிஸ் எனப்படும் ஆபத்தான நோயை ஏற்படுத்தும். குறிப்பாக வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளவர்களுக்கு இது ஆபத்தானதாக அமையும். இந்த காளான்களை கோ ஆசியா டாய்ச்லாண்ட் ஜிஎம்பிஎச் மற்றும் ஆரியன் மாஸ்டர் ஜிஎம்பிஎச் ஆகிய கடைகளில் விற்பனை செய்துள்ளன. காளான் பொதியில் அவற்றை சமைக்க வேண்டும் என்று ஆங்கிலத்தில் மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அதில் தெளிவான வழிமுறைகள் வழங்கப்படவில்லை. இந்த காளான்களை சாப்பிடுபவர்கள் இரண்டு வாரங்களுக்குள் நோய்வாய்ப்படலாம். வயிற்றுப்போக்கு மற்றும் காய்ச்சல் ஆகியவை பொதுவான நோய் அறிகுறிகளாகும். மிகவும் கடுமையான சந்தர்ப்பங்களில் தொற்று இரத்தத்தில் பரவலாம் அல்லது மூளையை பாதிக்கலாம். குறித்த தயாரிப்பை வாங்கிய வாடிக்கையாளர்கள் அவற்றை எந்த கோ ஆசிய கடையிலும் திருப்பி அனுப்பி பணத்தை திரும்பப் பெறலாம். இதேவேளை புகைப்பிடித்த மீன், பச்சை பால் மற்றும் சீஸ் போன்ற பிற உணவுகளிலும் லிஸ்டீரியா இருக்கலாம். பாதுகாப்பாக இருக்க உணவை நன்றாக சமைப்பதும் கவனமாக இருப்பதும் முக்கியம் என வலியுறுத்தப்படுகிறது.